மோஹித் நகருக்கு ஒரு எட்டு அடி போதும், காசர்கோடனுக்கு எட்டு அடி போதுங்க, தீர்த்தகல்லிக்கு எட்டு அடி போதும். ஆனால் மோய் இண்டஸ்ட்ரி மங்களாவுக்கு மட்டும் பத்து அடி கேப் இருந்தால் மட்டும்தான் நல்ல காய் வருங்க. நல்ல வெயில் வேணும், நல்ல மழையும் வேணுங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா விரிஞ்சு நல்லா எல்லாத்துலேயுமே காய் நல்லா கொடுக்கும். அதிகமாக உரம் போட தேவையில்லை. இண்டஸ்ட்ரி மங்களா பொறுத்தவரை அதிகமாக உரம் தேவையில்லைங்க. நாட்டு வெரைட்டி பின்ன சொல்லவே வேண்டாம். அளவா நம்ம தென்னைக்கு போடுற அதே அளவுக்கு இது கொடுத்துட்டா போதும்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை தை நடலாம்ங்க?
இப்போ இண்டஸ்ட்ரி மங்களாவாக இருந்ததுன்னா ஒரு பத்து அடி கேப் விடணும்னா ஒரு ஐநூற்றம்பது டு அறநூறு வைக்கலாங்க. அதே மோஹித் நகராக இருந்ததுன்னா ஒரு ஏ எழுநூறு டு எழுநூற்றம்பது வைக்கலாங்க. நாட்டு வெரைட்டியாக இருந்ததுன்னா மினிமம் ஒரு ஏழு டு எட்டு அடி வச்சுக்கலாம். ஆனால் நான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறது எட்டு அடி தாங்க. எட்டு அடி மோஹித் நகர், காசர்கோடன், தீர்த்தகல் இது மூணுமே நாட்டு வெரைட்டிங்க. அதனால வந்து எட்டு அடி கம்பல்சரியாக வேணுங்க. இண்டஸ்ட்ரி மங்களா பத்து அடி இல்லாமல் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு காய் வராதுங்க. அப்புறம் நீங்கள் வரல, இது சரியில்லை அப்படி.